இந்த ரிஷபராசி பெண்கள் வீட்டில் அழுகுறாங்க அப்படின்னா செழிப்பு குறைஞ்சிரும், ரொம்ப ரொம்ப குறைஞ்சிரும். வறுமை நிலைக்கே கொண்டு போயெல்லாம் விட்டுரும் ரிஷபத்துக்கு. ஒரு செம்பு போட்டால் மட்டுமே வெள்ளி ஃபர்ஸ்ட் அவங்கள்ட்ட இருக்கும். இந்த செம்பும் வெள்ளியும் வந்ததுக்கு அப்புறம் தான் தங்கம் தங்கும். ஏன்னா ரிஷபத்துக்கு அவ்வளோ சீக்கிரம் தங்கம் வாங்குவாங்க.
ஓகே.
இயற்கையாவே கலையா இருக்கக்கூடியவங்க, பார்த்தாலே கலையா இருப்பாங்க அப்படிங்கிறது தான் rishabam. சும்மா ஒரு அக்கம் பக்கத்துல இருக்கவங்க என்னடா இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்காங்கன்னு நினைச்சா உளுந்து படுத்துருவாங்க, என்னன்னே அவங்களுக்கு தெரியாது அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. அப்போ முடிஞ்ச அளவுக்கு ரகசியங்கள் இந்த rishabam வந்து பாதுகாத்துட்டே இருக்கணும்.
ரிஷப ராசினியர்கள் இவங்களுக்கு வந்து பணம் சேரணும், எப்பவுமே வந்து அவங்க செல்வ செழிப்போட வாழணும் அப்படின்னா என்னெல்லாம் பண்ணலாம்?
ரிஷப ராசிக்காரங்களுக்கு வந்து எப்பவுமே ரொம்ப லக்ஸரியஸாக வாழணுங்கிறது அவங்களுக்கு எப்பவுமே ஆசைகள் உண்டு. கம்ஃபர்டபுளாக இருக்கணும், கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கணும் அப்படின்னு.
ஓகே.
இவங்க சூஸ் பண்றது எல்லாமே வந்து சுக்கிரன் சம்மந்தப்பட்டது ஒரு லைஃப்ல சூஸ் பண்றாங்க. சுக்கிரன்கிறது வெள்ளி ஆகட்டும், ட்ரெஸ் ஆகட்டும், பியூட்டி ஐட்டம்ஸ் ஆகட்டும், இந்த மாதிரி விஷயங்கள் டச் பண்றப்போ அவங்க படிப்பு கூட கொஞ்சம் அந்த ஏஸ்தட்டிக் சென்ஸோட ஒன்று தொடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அது க்ரோத் கொடுத்துரும். அப்போ அவங்கள்ட்ட வெள்ளி எல்லாம் இருக்கணும், வெள்ளி இருக்கணும், செம்பு இருக்கணும், செம்பு தங்க வெள்ளி இருக்கணும்.
ஓகே. ம்.
அப்போ ஒரு செம்பு போட்டால் மட்டுமே வெள்ளி ஃபர்ஸ்ட் அவங்கள்ட்ட இருக்கும். இந்த செம்பும் வெள்ளியும் வந்ததுக்கு அப்புறம் தான் தங்கம் தங்கும் ரிஷபத்துக்கு.
ஓ!
ஏன்னா ரிஷபத்துக்கு அவ்வளோ சீக்கிரம் தங்கம் வாங்குவாங்க, தங்கம்லாம் வாங்குவாங்க.
ஓகே.
ஆனால் அதை பாடியில போடுறப்ப சம்டைம்ஸ் அது எங்கேயாவது காணாம போகிறதோ, இல்லை போய் அடமானத்துக்கு போகிறதோ, இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ்லாம் மோஸ்ட் ஆஃப் the ரிஷபத்துக்கு நடக்கும்.
ம்.
அப்படிங்கிறப்போ அதை காக்கிறதே கையில போடுற ஒரு காப்பாக தான் இருக்கும்.
ஓகே.
இவங்க வந்து ரிஷபம் பெண்கள் அப்படின்லாம் எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து ஆக்டிவாகவே இருக்கிறாங்க. காலையில அவங்களுடைய காலையில தான் எல்லாமே முடிவு பண்ணும் அப்படிங்கிறது. இவங்க கொஞ்சம் சோம்பேறி ஆயிட்டாங்க, இல்லை ஒரு மாதிரி அப்செட் ஆயிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு திரும்பி எல்லாம் ஃபர்ஸ்ட்ல இருந்தே செய்யற மாதிரியே இருக்கும். திருப்பி அவங்களோட எனர்ஜி எல்லாம் ட்ரெயின் அவுட் ஆகி திரும்ப ஃபர்ஸ்ட்ல இருந்தே நடக்கிற மாதிரியே இருக்கும்.
ஓகே.
இந்த ரிஷபராசி பெண்களுக்கு வந்து நல்லா ஒரு சிரிச்ச முகமாவே மேக்சிமம் இருப்பாங்க. ஏன்னா அவங்களோட எனர்ஜி மற்றவங்க எல்லாத்துக்குமே பாசிட்டிவா பரவும்னு ஒன்று இருக்கு. இந்த ரிஷபராசி பெண்கள் வீட்டில் அழுகுறாங்க அப்படின்னா செழிப்பு குறைஞ்சிரும், ரொம்ப ரொம்ப குறைஞ்சிரும்.
ஓகே.
வறுமை நிலைக்கே கொண்டு போயெல்லாம் விட்டுரும் ரிஷபத்துக்கு. ஸோ இந்த ரிஷபத்துக்கு வந்து இந்த ரிஷப் முக்கியமான ஏன் இது பெண்கள் பெண்கள்னு சொல்றேன்னா, மோஸ்ட்லி ரிஷப ஆண்கள்னு பார்க்குறப்ப அவங்க கொஞ்சம் சைலண்ட்டு, அவங்களுடைய லைஃபே வேற.
ஓகே.
அதாவது ரிஷபம்னாலே பெண் சாபம் இருக்கும்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு பெண் சாபத்தை யாரும் அந்த ஒரு குடும்பம் வாங்கியிருக்கோ அதுல rishabam பிறப்பாங்க. அப்போ பெண்கள் யாரையும் வந்து நோகடிக்க கூடாது, பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே ஒரு இஷ்ட தெய்வம் கூட ஒரு பெண் தெய்வத்தை வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா அந்த ஃபேமிலி கொஞ்சம் செழிப்பா இருக்கும். பெண் குழந்தைகளுக்கு ஃபேவர் rishabam பண்ண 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 அந்த ஃபேமிலி செழிப்பாகும்.
ஓகே. ஓ!
அதே மாதிரி ரிஷபராசி பெண்கள் வந்து செடியெல்லாம் வளர்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா வளரும். ஏன்னா அது வந்து பூமி தத்துவத்தை வாங்கிட்டு வந்திருக்கு. இந்த செடி வளர்றதை வச்சு இவங்களுடைய வாழ்க்கை செழிப்பு என்ன அப்படிங்கிறத நம்ம சொல்லிடலாம். சிலரோட கைக்கு வளரவே வளராது அப்படின்னா இந்த பூமியிலே எத்தனை வகையான பூமி அமைப்புகள் இருக்கு, பாறை இருக்கு, மண் இருக்குன்ட்டு ஒவ்வொரு வகையான பூமி அமைப்புகள். அப்போ இவங்க வந்து அந்த பட்டுப்போன ஒரு பூமி அமைப்பு அப்படின்லாம் ஒண்ணு இருக்கு இல்லையா, அப்படிலாம் இருக்கப்போ திருப்பி அதை அவங்க சரி பண்ணணும்னா அவங்களோட எண்ணங்கள் நிறைய மாத்தணும், வழிபாட்டு முறைகள் மாத்தணும். அவங்க அக்கம் பக்கத்துல இருக்கிற எனர்ஜிஸ் கூட ரிஷபத்தை டிஸ்டர்ப் பண்ணும்.
ஓகே.
பக்கத்துல இருக்கிற யாரு, ஏன்னா திஷ்டி இவங்களுக்கு எப்படி படும் அப்படின்னா, இவங்க வந்து இயற்கையாவே கலையா இருக்கக்கூடியவங்க, பார்த்தாலே கலையா இருப்பாங்க அப்படிங்கிறது தான் rishabam. சும்மா ஒரு அக்கம் பக்கத்துல இருக்கவங்க என்னடா இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்காங்கன்னு நினைச்சா உளுந்து படுத்துருவாங்க.
ஓ!
ஒரு 2 நாளைக்கு உளுந்து படுத்துருவாங்க, என்னன்னே அவங்களுக்கு தெரியாது அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. அப்போ முடிஞ்ச அளவுக்கு ரகசியங்கள் இந்த rishabam வந்து பாதுகாத்துட்டே இருக்கணும். சத்தமே இல்லாம முன்னேறிட்டு போய்க்கிறது. ஏன்னா நிறைய கஷ்டங்கள்லாம் ஃபேஸ் பண்ணுவாங்க rishabam, வெளியே தெரியாது. எக்காரணத்தை கொண்டும் எப்பவுமே அது எந்த வயது பெண்களா இவங்க வாழ்க்கையில வந்தாலும் சரி, அவங்க யாரா இருந்தாலும் சரி, அவங்க வீட்டுல வேலை செய்யறவங்களோ, லைஃப் பார்ட்னரோ, அம்மாவோ, பாட்டியோ, யாரா இருந்தாலும் சரி, அவங்க கிட்ட ஒரு நல்ல வார்த்தை அப்படிங்கிறது இந்த rishabam வாங்கிடணும்.
ஓகே.
வாங்கிட்டாலே இவங்களுக்கு குரோத் அப்படிங்கிறது, வெல்த்துங்கிறது ரொம்ப நல்லா இருக்கும்.
Super, super ma'am. அதாவது ரிஷபராசி மேக்ஸிமம் வந்து பெண்கள மையப்படுத்தியே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசியா இருக்குதுன்னே சொல்லலாம்.
ஆமா.
இப்ப நீங்க சொன்னீங்க அவங்க வந்து ரகசியமா இருக்கிறது வந்து பெட்டர் அப்படின்னு சொல்லிட்டு. இவங்களுக்கு வந்து வழிபாட்டு முறைகள் வந்து எந்த மாதிரி இருக்கும்? எந்த ஸ்தலத்துக்கு போனா இன்னும் சிறப்பா இருக்கும்?
இவங்க வந்து திருநெல்வேலி பக்கத்துல இருக்க பாபநாசம் ஹில்ஸ் இருக்கும். அந்த பாபநாச ஹில்ஸ்ல அந்த மலையில வந்து குபேரர் குகைன்னு ஒரு குகை இருக்கு.
ஓகே. ஓ!
அந்த குபேரர் குகை வந்து எப்படின்னா, சித்தர்கள் வந்து அங்க குபேர சித்திக்காக வழிபட்டாங்கன்னே அது ஒரு குகை அது.
ஓகே.
இந்த குகைக்கு இவங்க போறாங்க அப்படின்னா சொத்து சேர்றது, எல்லா வகையான செழிப்பும் இவங்களுக்கு வர்றது.
ம்.
அதாவது இது எப்படி இருக்கும்னா, ரிஷபராசிக்காரங்க பர்டிகுலரா இந்த குகையில போய் வழிபாடு பண்ணும் பொழுது இவங்களுடைய ஃபேமிலி ஜென்ரேஷன்ஸே செழிப்போட இருப்பாங்க அப்படிங்கிறது தான். சித்தர்களுடைய ஆசீர்வாதம் அபரிதமா இருக்கும் அந்த கோயில்ல.
ஓகே.
ஏன்னா சித்தர்களே வழிபாட்டு முறைகள் பண்ணி மந்திரம் உருவேற்றம் பண்ணின ஒரு இடம். குபேர சித்தி, குபேர சித்தி ஆண்டியே போனாலும் அங்க அரசவனாவாங்கிறது தான் அந்த குகையோடைய ஒரு ரகசிய அமைப்பே அங்க அதுதான்.
ம்.
அப்ப அங்க போய் எப்படி வழிபாடு பண்ணுவாங்கன்னா, ஒரே ஒரு காயின், ஒரு காயினை வச்சு அந்த கோயில்ல வழிபாடு பண்ணணும்.
ம்.
அந்த குகைக்குள்ள போயிட்டு அந்த காயினை வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல அங்க வச்சிடணும்.
ஓகே.
அதை வச்சுட்டு ஒரு காயினை வச்சுட்டு என்ன வேணுமோ அந்த வழிபாட்டு முறைகள கரெக்ட்டா சொல்லணும். அதுக்காக நம்ம ஒரு படத்துல வர மாரி கைய புடிச்சிட்டு எனக்கு இது வேணும், அது வேணும் அப்படின்லாம் இல்ல.
<laughs>
நியாயமா நான் இந்த தொழில் பண்றேன்.
ஓகே.
எனக்கு இது மூலியமா ஒரு வருமானம். என் குடும்பம் செழிப்பா இருக்கணும். நாங்க நல்லபடியா செழிப்பா இருக்கணும். நல்லபடியா இருக்கணும். யாரையும் நாங்க துரோகம் பண்ணாம, ஏன்னா இது சித்தர்கள் வழிபட்ட இடம். அப்போ உங்களுடைய வேண்டுதல் நியாயமா இருக்கணும்.
ஓகே.
பேராசைகளா ஆயிடக்கூடாது. ஏன்னா நான் எல்லா செல்வமும் கிடைக்கும்னு நான் சொன்னோனே இஷ்டத்துக்கு கேட்கறது அப்படிங்கிறது இல்ல. கேட்டது கிடைக்கும்.
ஓகே.
ஆனா அது நிலைச்சிருக்கணுங்கிற மாரியும் கேட்கணும்.
ம்.
இந்த மாரி அந்த குகையில இருந்து எதையுமே எடுத்துட்டு வரக்கூடாது.
ஓகே.
ஏன்னா அந்த குகையில அவ்வளோ பொருட்கள் கிடைக்கும்.
ஆ.
ஒரு பொருள் எடுத்துட்டு வந்தாலும் குலநாசம் மாரி தான் அது.
ஓகே.
வேண்டுதல் நிறைவேறாது. ஏன்னா, அங்க வந்து உங்களுக்கு அந்த கிரீடினஸ்ன்னு சொல்றோம் இல்லையா? அந்த அந்த மாரி விஷயங்கள்லாம் இருக்கக்கூடாது. அங்க போயிட்டு எதுக்கு போனோம்? எனக்கு பணம் செழிப்பு வேணும்னு சொல்லி கேட்க போனோம். யாரோடைய பொருளுக்கும் அங்க ஆசைப்படக்கூடாது. ஏன்னா எல்லாருமே அங்க காயின் சொருகி வைக்கிறது, சில பொருட்கள் சொருகி வைக்கிறது, இப்படி எல்லாமே அந்த பொருட்கள் இருக்கும் அந்த இடத்துல. ஏதோ ஒண்ணு வந்து அந்த குகையில வந்து வச்சுட்டு போவாங்க.
ஓகே.
ஸோ இது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துட்டு வந்துட்டோம் அப்படின்னா, நம்ம சில படம்லாம் பார்த்துருப்போம். இந்த மரகத நாணயம் படம்லாம் பார்த்துருப்போம். போய் போய் அந்த மரகத நாணயத்தை எடுத்துட்டு வரப்ப இந்த பேய் கூடயே வருங்கிற மாரி, இது வந்து இது வேற மாரியான ஒரு எனர்ஜி. திரும்ப உங்களுக்கு தரித்திரம் கூட வந்துரும்.
ஓகே.
ஸோ அங்க உங்களுடைய பிரார்த்தனைகள்ல மட்டுமே அங்க விட்டுட்டு வரணும் அப்படிங்கிறது தான். பிரார்த்தனைலாம் நிறைவேறினதுக்கு அப்புறமா, திரும்ப போய் அதே மாரி ஒரு காயின் அங்க வச்சு நேர்த்திக்கடன் செலுத்துற மாரி போய் நன்றி சொல்லிட்டும் வந்துரணும். அந்த இடத்துக்கு போயிட்டு.
ஓகே. அகைன் மறுபடியும் போயிட்டு வர்றது நல்லது.
நான் போயிட்டு ஏன் நான் இத சொல்றேன்னா, rishabam வந்து போற போக்குல நன்றி கடந்து போயிருவாங்க.
ஓகே.
மறந்து இல்ல, கடந்து. கடந்துருவாங்க. கடக்கக்கூடாது. ஏன்னா சித்தர்கள் அதை எல்லாமே கவனிப்பாங்க.
ம். ம்.
எதனால நம்ம இப்படி செழிப்பானோம்? ஏன்னா ரிஷபத்துக்கு வந்து 2 கேட்டகரி. ஒண்ணு எப்படி நான் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தனாலன்னு சொல்ல முடியாது. ஆனா என்னால தான் நான் குரோத் ஆனேங்கிற மாரி ஒரு தாட் திடீர்னு வந்துரும். நான் தானே அந்த உழைப்ப போட்டேன். அவங்க தான் அந்த உழைப்பு போட்டாங்க. ஆனா அந்த உழைப்ப போட்டு செழிப்ப உண்டாக்குனது அங்க இருக்க ஒரு சக்தி ட்ரிகர் பண்ணி விட்டதுனால தான். நேர்த்திக்கடனை ரொம்ப டிலே பண்ணக்கூடாது. ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளார திருப்பி அந்த குகைக்கு போயிட்டு நேர்த்திக்கடனை அவங்க செலுத்திட்டு வந்துடணும்.
ஓகே. இப்ப குபேரர் குகைன்னு சொன்னீங்கல்ல மேம். பொதுவாவே எல்லாருக்குமே வந்து குபேரர் வச்சு வழிபடுறது வந்து பணவரவு கொடுக்குன்னு நம்புறாங்க. ஸோ நம்ம இப்ப நீங்க சொன்ன மாதிரி ரிஷபராசி என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம எதுக்கு அவ்வளோ தூரம் போகணும், குபேரர் தானே வீட்லயே வச்சு வழிபடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க. ஸோ அது சரியான முறையா இருக்குமா?
குபேரர் வந்து நம்ம வீட்ல லக்ஷ்மி குபேரர்லாம் வச்சு வழிபாடு பண்ணலாம். ஏன்னா அவங்க வந்து சுக்கிரன்.
ம்.
லக்ஷ்மி குபேர ஐஸ்வர்ய கடாட்சம் கொட்டட்டும் கொட்டட்டும் அப்படின்ட்டுலாம் வேண்டிக்கலாம்.
ஓகே.
பட் சில இடங்களுக்கு போகிறப்போ ரிஷபத்துக்கு இயற்கையாவே டிராவல் பண்ணுனாங்கன்னா லைஃப் நல்லா இருக்கும்.
ஆ.
ஏன்னா அவங்க நகரவே மாட்டாங்க.
அவங்க ஒரு இடத்துக்கு போறாங்கன்னா, ஃப்ரெண்ட்ஸோ, ஃபேமிலியோ ரொம்ப புஷ் பண்ணி ஆசை இருக்கும். நெறைய இடத்துக்கு போகணும், வரணுங்கிற ஆசையெல்லாம் இருக்கும். பட் பாடி மூவ் ஆகாதுங்கிறதெல்லாம் நெறைய ரிஷபத்துக்கு இருக்கும். இவங்க பிஸ்னஸே கூட ஒரு ஒரு டெக்ஸ்டைல் பிஸ்னஸ், துணி பிஸ்னஸ், எந்த ஆர்னமெண்ட் பிஸ்னஸ் எது பண்ணுனாலும் சரி, அவங்க தனியா கடையே வச்சிருந்தாலும் சரி, எங்கேயாவது டிராவல் பண்ணி எக்ஸிபிஷன் மாரி அவங்களுடைய பொருள தூக்கிட்டு போயிட்டு இன்னொரு இடத்துல போயிட்டு சேல்ஸ் பண்ணிட்டு திருப்பி கொண்டு வராங்கனாலே அவங்களுக்கு செழிப்பு. ஏன்னா லக்ஷ்மி மாறிக்கிட்டே இருக்கும்.
ஓகே.
லக்ஷ்மி வந்து டிராவல் பண்ணணும். ஏன்னா இவங்கெல்லாம் லக்ஷ்மி.
ம்.
rishabam வந்து லக்ஷ்மி. ஸோ இந்த பொருள் எங்கேயாவது போயிட்டு போயிட்டு வரப்போ தான் திருப்பி லக்ஷ்மி வந்து தங்கும். இல்லைன்னா லக்ஷ்மி கிளம்பிடும்.
ஓகே. புரியுது.
இது அப்படி. ஏன்னா அவங்களுக்கு எல்லாத்தோடைய பணமும் உள்ள வரணும். கையில காசு வாங்கணும். இவங்க மத்தவங்க கிட்ட இருந்து வாங்க வாங்க தான் செழிப்பு.
ஓகே. இவங்க பண்ணக்கூடாத விஷயங்கள்னு ஏதாவது இருக்கா? பண விஷயத்துல மட்டும்.
பண்ணக்கூடாத விஷயங்கள் வந்து வெள்ளி விற்க வேண்டாம்.
ஓகே.
வெள்ளியை சேர்க்கணும். தங்கம் இவங்க கிட்ட இருந்து போகும்.
ம்.
தங்கம் போகும், தங்கம் விற்பாங்க, தங்கத்தையெல்லாம் அடமானம்லாம் வைப்பாங்க. என்ன பண்ணுனாலும் வெள்ளியை எப்படியாவது கொண்டு வந்து வச்சிடணும். ஒரு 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 அமௌண்ட் வருது, அதுல கொஞ்சமாவது ஒரு 10% 20%க்காவது ஒரு வெள்ளியை சின்ன காயினாவது இவங்களுக்கு வந்து அந்த அஃபர்மேஷனே வெள்ளியில தான்.
ஓகே.
வெள்ளி காயின் வச்சுக்கிறது, அவங்க பர்ஸ்ல வச்சுக்கிறது.
ஓகே.
இவங்க யார்கிட்டயாவது போய் ஒரு வெள்ளி கிஃப்ட் பண்ணுனா கூட இவங்களோட லக்கு கொஞ்சம் குறைஞ்சிரும்.
ம். ஓ! வெள்ளிய வெளியில குடுத்துறவே கூடாது.
வெளியில இவங்க கையால யாராவது நீங்க ரிஷபராசியா எனக்கு கொஞ்சம் வெள்ளி கொடுங்க, ஒரே ஒரு வெள்ளி கொடுங்க, நான் நல்லா இருக்கணும் கொடுத்துட்டாங்கன்னா நல்லா இருப்பாங்க.
ஓ!
மத்தவங்க டெவலப் ஆவாங்க.
Okay, okay, okay.
அப்ப இவங்க வெள்ளி யாருக்கு கொடுக்குறோம், கொடுக்கவே கொடுக்காதீங்கன்னு சொல்லல. மனசார இவங்க என் பரவாயில்லைங்க என் மூலியமா நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நினைக்கிறப்போ நீங்க கொடுக்கலாம். ஆனா அது நாள் கிழமைகள்ல பார்த்து கொடுக்கறது அப்படின்னு முடிஞ்ச அளவுக்கு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை யாருக்கும் வெள்ளி கிஃப்ட் பண்ணாம இருந்துட்டாங்கன்னா கூட ஓகே.
ஓகே. வெள்ளிய மட்டும் அவாய்ட் பண்ணணும் வெளியில குடுக்கறத.
ஆமா.
Okay. Thank you.